Hello friends, this is Murugan and welcome to my channel it's Murugan's vibe. இன்னைக்கு நம்ம ஆறுமுககுமார் இயக்கத்துல மற்றும் நம்ம vijay sethupathi நடிப்புல வெளிவந்த ஏஸ் படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, நம்ம ருக்மணியான ருக்மணி வசந்த் இருக்காங்களே, அவங்கள வந்து நம்ம Bolt kannan vijay sethupathi வந்து ரொம்ப தீவிரமா லவ் பண்றாரு. இதுல ஹைலைட் என்னன்னா, ரெண்டு பேருமே லவ் சொல்லிக்க மாட்டாங்க. நம்ம ஹீரோயினியாச்சும் இன்டைரக்டா வந்து நான் அவங்களை லவ் பண்றேன்ற மாதிரி ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. ஆனா நம்ம vijay sethupathi ஒரு I love you வாச்சும் சொன்னியா அப்படின்ற மாதிரி தான் கதை இருக்கு.
நீ பேசுறத பார்த்தா அவ கூட க்ளோஸ் ஆயிடும் போல தெரியுது.
அவர் லவ்வும் சொல்ல மாட்டாரு. ஆனா வந்து எனக்கு வந்து அவங்கள பிடிக்கும் அப்படின்ற ஒரு பட்சத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனை இருக்கும், ஒரு பண தேவை இருக்கும். ஸோ அந்த பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு நம்ம vijay sethupathi யான Bolt kannan வந்து ஒரு சில செய்யக்கூடாத வேலைகள்லாம் செஞ்சு மாட்டிப்பாரு. ஸோ அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வராங்க அப்படின்றது தாங்க இந்த மொத்த கதையுமே.
பழைய ஐடென்டிட்டி எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாரையும் போல சாதாரண வாழணும்னு ஆசையா இருக்கு.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி பார்க்கணும்னா, மலேசியன் ஏர்போர்ட்ல நம்மளோட Bolt kannan மாசா ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு இருக்காருங்க. அங்க வந்து நம்ம யோகி பாபு என்ன பண்றான்னா, வெளியில போறவனா நான் வேட்டிக்குள்ள விட்டா மாதிரி யாரோ ஒருத்தரை தேடி போய் நம்ம vijay sethupathi பார்த்து, ஏய் நீ தானே அவன் அப்படின்னு சொல்லி கூடவே வச்சு சுத்திக்கிட்டு இருக்காருங்க.
I can't understanding.
So அவரு கூடவே vijay sethupathi யும் டிராவல் பண்றாரு. ஏன்னா நம்ம Bolt kannanோட பாஸ்ட் அந்த மாதிரிங்க. ஸோ அவரோட பாஸ்ட்டை வந்து தெளிவா இந்த படத்துல சொல்லல. ஆனா இந்த படம் முடியும் போது நீங்களே புரிஞ்சுக்கோங்க அவருக்கு எந்த மாதிரி ஒரு பாஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்லியிருக்காருங்க.
பழைய ஐடென்டிட்டி எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாரையும் போல சாதாரண வாழணும்னு ஆசையா இருக்கு. My name is Bolt Kannan.
எனக்கு தெரிஞ்சு நம்ம vijay sethupathi வந்து துபாய் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன ஒரு கைதின்னு நினைக்கிறேன். ஸோ அங்க இருந்து ஜெயிலுக்குள்ள இருந்து அவர் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேல வந்து நீ எந்த தப்பும் பண்ணாத, மாட்டிப்ப, நீ இப்ப பண்ண வரைக்கும் போதும், நீ வந்து ஒரு நல்ல நார்மல் லைஃப் வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் மூலமா படத்தை ஸ்டார்ட் பண்றாங்க.
யாரா நீ?
ஸோ நம்ம vijay sethupathi வந்து யோகி பாபுவோட சேர்ந்து கை கால வச்சுட்டு சும்மா இருந்தாரா? அதுதான் கிடையாது, லவ் பண்ணிட்டார். ஸோ லவ் பண்ண பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு நம்மால் சும்மா இருப்பாரா? நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு சில பிரச்சனை வருதுங்க, ஒரு காசு பிரச்சனை வருது. ஸோ ஹீரோயினியோட காசு பிரச்சனையை எப்படியாச்சும் தீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay sethupathi என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போறாருங்க. அங்க போனா கடனை வாங்கினவனோட நிலைமையெல்லாம் பார்த்து பயந்து கடன்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த கேம்லிங் கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம vijay sethupathi அதுல ரொம்ப கை தேர்ந்தவர் போல.
அவரும் ஒரு கேம்லிங் அவனு போட்டு எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஃபுல்லா கேம்லிங் விளையாடி பணம் நிறைய சம்பாதிச்சிடறாருங்க. கடைசியில பார்த்தா அவரை ஏமாத்தி கடைசியில வந்து துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, நீ தான் எனக்கு காசு தரணும்னு சொல்லி நம்ம வில்லன் குரூப் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து லாக் பண்றாங்க. ஸோ ஹீரோயினால இப்போ vijay sethupathi ஒரு பிரச்சனை ஆச்சு, அதே ஹீரோயினால இன்னொரு பண பிரச்சனையும் வரும். ஸோ அந்த பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு என்ன பண்ணுவாரு, ஒரு பேங்கை ராபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுவாருங்க.
அது என்ன பிளான் தான் சொல்லாண்டா.
எனக்கு இந்த பிளான் ஓகே.
ஸோ பேங்க்ல இருந்து அந்த காசு திருடினதுக்கு அப்புறம் அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்தது, அந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி ஒரு வழியா சுமூகமா படம் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்றது தாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே. ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா படத்துல வந்து ஒரு சில ஸ்டண்ட் நல்லாவே இருந்தது. இந்த பேங்க் ராபரி அப்போ இந்த பைக் சேசிங் சீன்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் சூப்பராகவே இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வந்து குறையுமே இல்லை, எல்லாமே சூப்பரா இருந்ததுங்க. பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும்னா யாருமே குறை சொல்ற மாதிரி நடிக்கல, எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரோல ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா படம் வந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. என்ன கேட்டீங்கன்னா இந்த படம் வந்து ரெண்டரை மணி நேரம்ன்றது கொஞ்சம் அதிகம் தான், இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு சில இந்த ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் இன்னும் கொஞ்சம் ட்ரிம் ஆயிருக்கும். ஸோ என்ன கேட்டீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நல்லா டைம் பாஸ் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட நல்லா வந்து நமக்கு நல்ல டைம் ஓட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை நீங்க தாராளமா பார்க்கலாம்.
காரு, பைக்கு, சைக்கிள் எல்லாத்துலயும் இந்த போல்ட்டை கழட்டி வித்துருவானே.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் படம் வந்து நல்லா entertainment பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நம்ம யோகி பாபு வந்து ஒரு சில கவுண்டர்ஸ் காமெடிஸ் எல்லாம் போடுறாரு. ஆனா எல்லா இடத்துலயும் அது ஒர்க் அவுட் ஆகல, ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகுது.
Oh my God, plan பிளான்னு சொல்றான். What is your your plan?
First ஹாஃப்ல எனக்கு பிடிச்ச சீன் என்னன்னா நம்ம Bolt kannan வந்து ஒரு கேம்லிங் விளையாடுவாருங்க, இந்த போக்கர்னு சொல்லி ஒரு கேம். ஸோ அந்த சீன்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. நான் என்னென்னமோ நினைச்சேன், சரி ஓகே ஃபுல்லா கேம்லிங் தான் படம் ஃபுல்லா. இப்போ செகண்ட் ஹாஃப்ல வந்து vijay sethupathi க்கு ஒரு நல்ல பேக் ஸ்டோரி இருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கேசினோ பிளேயர் அப்படி ஒரு மாதிரி வேற மாதிரி யோசிச்சேன் படம் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ அந்த ஒரு சீனுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு போக்கர் பிளேயரா நம்ம வந்து Bolt kannan ஆகிய vijay sethupathi வராரு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து அந்த பேங்க் ராபர் பண்றதுக்கான ஒரு சீன் ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு பேங்க் ராபரி சீன் இருக்கு, அது ரொம்ப சூப்பரா இருந்தது. பைக் சேசிங் என்ன, கடைசியில அவர் vijay sethupathi வந்து தப்பிச்சிருவாரா இல்லையா அப்படின்ற ஒரு பத பதப்போட போச்சு. ஆனா கடைசியில தப்பிச்சிட்டாரு, பக்காவா அந்த காசையும் ஆட்டையை போட்டுருவாரு. ஸோ படம் செகண்ட் ஹாஃப் வேற லெவல்ல இருக்க போது அப்படின்னு நம்பி போய் உட்காந்தேன். ஆனா செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னடா இப்படி பண்றீங்க, ஆக மொத்தத்துல எவன் மேலேயாவது பழிய போட்டு நீங்க எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதான் முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கும் ஒரு பிளானும் போட்டீங்க. சரி அந்த பிளானை கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சு விடுங்க, நாங்களும் வீட்டுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அவனுக்கு வேற மாதிரி பிளான் பண்ணுவானுடா.
Oh my God, plan பிளான்னு சொல்றான்.
What is your plan?
So என்ன பொறுத்த வரைக்கும் entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, ஏதோ படம் ஓடுது, நம்ம உட்காந்து பாக்குறோம், அவ்வளவுதாங்க ஒரு ஃபீல். மற்றபடி வந்து நம்ம யோகி பாபு அங்கங்க கவுண்டர்ஸ் போறாரு, அது ஒரு சில இடத்துல நமக்கு வந்து லைட்டா வந்து சிரிக்கலாங்க, அவ்வளவுதாங்க. மற்றபடி வந்து entertainment அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
என்னடா
இந்த படத்தை பார்த்தா என்ன மாதிரியா இருக்கு?
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துடுவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா போய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட நல்லா வந்து டைம் பாஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Till then, take care.